வணக்கம், நான் டாக்டர் மாதவி தேஷ். இன்று நாம் குளிர்காலத்தில் சொராயசிஸை எவ்வாறு தவிர்க்கலாம் என்பதை பற்றி பேசப் போகிறோம். குளிர்காலத்தில் psoriasis பெரும்பாலும் அதிகரிக்கிறது, ஏனெனில் குளிரும் உலர்ந்த தோலும் psoriasis நோயாளிகளில் நோய் அதிகரிக்க காரணமாகின்றன. அதனால் இன்று நான் சில நடைமுறை குறிப்புகளை, மேலும் அவை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் குறிப்புகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதனால் குளிர்காலத்தில் சொராயசிஸால் உங்களுக்கு அதிகமான சிரமம் ஏற்படாமல் இருக்கும். முதலாவது, உங்கள் தோலை ஆழமாக ஈரப்பதமாக வைத்திருங்கள். உங்கள் தோலை நீண்ட நேரம் ஈரப்பதமாக வைத்திருக்கும் ஒரு நல்ல ஈரப்பதப்படுத்தும் கிரீமை பயன்படுத்துங்கள். குளித்த உடனே ஈரப்பதப்படுத்தும் கிரீமை நிச்சயமாக பயன்படுத்துங்கள். இதற்காக நீங்கள் தேங்காய் எண்ணெய், aloe vera gel, shea butter அல்லது பெட்ரோலியம் ஜெல்லி ஆகியவற்றை பயன்படுத்தலாம். ஒரு நாளில் இரண்டு முதல் மூன்று முறை ஈரப்பதப்படுத்தும் கிரீமை பயன்படுத்துவது அவசியம், குறிப்பாக கை, கால் மற்றும் தலை தோலில். இப்போது நான் உங்களுக்கு குளிப்பதற்கான சரியான முறையை சொல்லப் போகிறேன். இந்த குளிர்காலத்துல மிகவும் சூடான நீரை தவிர்க்க வேண்டும். லேசான வெப்பமான நீரை பயன்படுத்துங்கள். நீண்ட நேரம் குளிக்க வேண்டாம். இது உங்கள் தோலை மேலும் உலர்ச்சியாகவும் அதிகமாக உரிந்து விழும் நிலைக்கும் கொண்டு செல்லும். உங்கள் தோலுக்கு பத்து முதல் பதினைந்து நிமிடம் குளிப்பது போதுமானது. மென்மையான வாசனை இல்லாத சோப்பை பயன்படுத்துங்கள். எந்த ஒரு மென்மையான உடல் கழுவும் திரவத்தையும் பயன்படுத்துங்கள். நீங்கள் ஓட்மீல் அடிப்படையிலான கிளீன்சரையும் பயன்படுத்தலாம். மூன்றாவது குறிப்பு, சிறிது சூரிய ஒளியை கண்டிப்பாக பெறுங்கள். குளிர்காலத்தில் காலை நேர சூரிய ஒளி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். காலை பத்து முதல் பதினைந்து நிமிடம் சூரிய ஒளியில் உட்காருங்கள். விட்டமின் டி மற்றும் ஒளி சிகிச்சை இரண்டும் psoriasis கட்டுப்பாட்டில் இருக்க உதவுகின்றன. உங்கள் உணவு கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்துங்கள். அணைப்பு குறைக்கும் உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணமாக பச்சை இலைகள், கீரை வகைகள், மெத்தி, கடுகு, பழங்களில் பப்பாளி, ஆப்பிள், மாதுளை ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளலாம். விதைகளை சாப்பிடுங்கள். பிளாக்ஸ் விதைகள், சியா விதைகள் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஜங்க் ஃபுட், செயலாக்கப்பட்ட உணவுகள் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை உங்கள் உணவில் தவிர்க்கவும். ஏனெனில் இவை உடலில் அணைப்பை அதிகரித்து உங்கள் சோரியாசிஸை மோசமாக்கும். நீர் அதிகமாக குடியுங்கள். உங்கள் தோல் ஈரப்பதமாக இருந்தால் உங்களுக்கு சிரமங்கள் குறைவாக இருக்கும். ஐந்தாவது குறிப்பாக, நீங்கள் மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். மன அழுத்தம் சோரியாசிஸுக்கு மிகப்பெரிய தூண்டுதலாக இருக்குது. நீங்கள் தியானம், யோகா, நடைபயிற்சி, ஆழமான மூச்சு பயிற்சி போன்ற அனைத்தையும் செய்யுங்கள். இதனால் மன அழுத்தம் குறையும் மற்றும் உங்கள் psoriasis தீவிரம் குறையும். குளிர்காலத்தில் வெப்பமான உடைகள் அணிய வேண்டியிருக்கும். ஆனால் அவற்றை நீங்கள் பருத்தி உடை போன்றவற்றின் மேல் மட்டுமே அணியுங்கள். முதலில் உங்கள் தோலில் நேரடியாக காற்றோட்டம் உள்ள உடை, உதாரணமாக பருத்தி, அணியுங்கள். ஏனெனில் கம்பளி அல்லது செயற்கை துணிகள் உங்கள் தோலை எரிச்சலடைய செய்யலாம், உங்கள் psoriasis புள்ளிகளை அதிகரிக்கலாம் மற்றும் உங்களுக்கு அதிகமான சிரமத்தை ஏற்படுத்தலாம்.
எனக்கு நம்பிக்கை உள்ளது, இந்த அனைத்து தகவலும் வரவிருக்கும் குளிர்காலங்களில் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே இந்த அனைத்து விஷயங்களையும் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் psoriasis போன்ற நோய்க்கு முழுமையான சிகிச்சை வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், உங்கள் நோய் முழுமையாக குணமாக வேண்டும் என்று நினைத்தால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.